பள்ளி பேருந்து உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர்கள் இடையிலான ஒற்றுமை எனும் கருப்பொருளில் நாடு முழுவதும் பள்ளி பேருந்து உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் தினம் கொண்டாடப்பட்டது. இன மத வேறுபாடின்றி இந்த ஒருமைப்பாடும் நல்லிணக்கமும் தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டும் என்று மலேசிய தேசிய பள்ளி பேருந்து ஒருங்கிணைந்த உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் சங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. சபா மற்றும் சரவா மாநிலம் உட்பட நாடு முழுவதும் பல மாநிலங்களில் நேற்று வெள்ளிக்கிழமை தொடங்கி இன்று வரை இரு நாள்களாக இந்நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இத்தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாட எண்ணம் கொண்டுள்ளதாக மலேசிய தேசிய பள்ளி பேருந்து ஒருங்கிணைந்த உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் எம் முருகமலை தெரிவித்தார். இதனிடையே தங்களது தரப்பிற்கு அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கும் நன்மைகளையும் அவ்வப்போது மக்களுக்கு தெரியப்படுத்தி வருவதாக அவர் தெளிவுபடுத்தினார்.
அதே வேளையில் அவங்களுக்கு காப்புறுதி திட்டத்தையும் நாங்கள் வந்து வழங்கி கொண்டு இருக்கிறோமா எல்லா சங்கத்தினருக்கும். அதாவது தேசிய பள்ளி பேருந்து சங்கத்தை சங்கத்தில் இணைந்த சங்கங்களுக்கு காப்புறுதியை நாங்கள் வந்து அளித்து கொண்டிருக்கிறோம். இந்த வேலையில வந்து எல்லா வாகனமும் வந்து பள்ளி பேரு பேருந்து ஏற்றி செல்லும் பேருந்துகளுக்கு வந்து கட்டாயமாக பிள்ளைங்களுக்கும் காப்புறுதி அவங்க கண்டிப்பாக எடுக்கணும். இதை இதை தொட்டு தான் நாங்கள் வந்து அரசாங்கத்தில் என்ன என்ன திட்டங்கள் கொண்டாடுறாங்களோ அனைத்தும் அதை நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
உறுப்பினர்களின் ஒத்துழைப்புடன் சங்கம் தொடர்ந்து சிறப்பாக செயல்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.